யார் இந்த விநாயகர்? இந்த விநாயகரின் சக்தி எப்பேற்பட்டது? பார்ப்போம் வாருங்கள். எடுத்த காரியங்கள் இடையூறின்றி இனிது முடிய விநாயக பெருமானை போற்றுவது நமது நாட்டில் தொன்று தொட்ட வழக்கம். ஆதாரங்களின் அடிநிலையாயுள்ள மூலஸ்தானத்தில் சித்தி லக்ஷ்மி புத்தி தேவி ஆகிய இரு பெரும் தேவியோரோடும் நாலிதழ் கமலத்தில் முக்கோண சக்கரத்தில் பிரணவ வடிவாய் எழுந்தருளியிருக்கும் பெருமானே விநாயக பெருமான். இறைவன் சிருஷ்டி உன்முகராகத் திருவுள்ளம் பற்றிய பொழுது பரநாதத்திலிருந்து பரப்பிரணவமாகிய ஒளி வடிவின் தாய் தோன்றிற்று. அதுவே சப்த பிரபஞ்சமாய் வித்தைக்கு அடியாய் பொருள்களை விளக்கும் பரம காரணமாய் அமைந்தது. அந்த ஒளியாற்றலே விநாயகப் பெருமான். விநாயகரை வழிபட்டால் என்ன கிடைக்கும்? ஐஸ்வர்யத்தை பெருகச் செய்யும், தொடங்கிய தொழில்களை நிறைவேறச் செய்யும், நல்ல செல்வாக்கை பரவச் செய்யும், பெருமையை விருத்தியடையச் செய்யும், சாரூப பதவியை தரும். தன்னை வணங்கினோருக்கு இங்ஙனம் தருதலினால் ஸ்ரீ Ganapathi யை இந்திரன் முதலாகிய தேவர்களும் மிக்க விருப்பத்துடன் தங்கள் தங்கள் கைகளை கூப்பி வணங்குகிறார்கள். விநாயகருக்கு மிகவும் பிடித்தது எவை? அப்பம், அவல், எள்ளுருண்டை, கரும்பு, வாழைக்கனி, பலாவின் கனி, மாங்கனி முதலியன விநாயகப் பெருமானுக்கு விருப்பமான நைவேத்திய பொருட்கள். வேறொன்றையும் விரும்பாத பற்றாத தூய மனத்தோடு கசிந்து காதல் தோன்ற கரத்தால் கும்பிடும் சிரம் குனிந்தும் வாயார அவன் திருநாமங்களை சொல்லியும் வழிபடுகின்ற அகப் பூஜையும் மாலை சந்தனம் நெய்வேத்திய பொருட்கள் இவற்றை புறம் வைத்து வழிபடும் புற பூஜையும் அந்தந்த பக்குவிகளுக்கு அறிந்துய்ய வைத்திருப்பது மிக இனிமையான பயன்களைத் தரும். விநாயகப் பெருமான் சிவனுடைய குமாரர். அண்டங்களையும் தன் வயிற்றிற்குள் அடக்கி தான் விராட் ஸ்வரூபி என்பதை விண்ணோருக்கு விளக்கியவர். விநாயகருடைய ரூபம் எப்படிப்பட்டது? யானை முகத்தினை உடையவன். போர் செய்யும் இடப வாகனமுள்ள சிவபெருமானுடைய குமாரன். அழகு பொருந்தி பருத்த நீல ரத்தினம் போன்ற தேக வர்ணம் உள்ள திருமாலின் மருமகன். மலையிலிருந்து பெருகி குமிழி இடுகின்ற அருவி போன்ற மத பெருக்கு உடைய விநாயக மூர்த்தி என் உள்ளக் கருத்தில் உறைந்திருப்பான் என்று பிரார்த்திக்க வேண்டும். தம்மை வருந்தி அடைந்தவர்களையும் வருத்தம் அடைந்தவர்களையும் காப்பவன் விநாயகன்.
கேட்பதையெல்லாம் உடனுக்குடன் அருளும் விநாயக மூர்த்தியின் ஐந்து சக்தி வாய்ந்த மந்திரங்களை இங்கு பார்ப்போம். இந்த மந்திரங்கள் எதிரிகளை நாசமடையச் செய்யும், சர்வ செல்வங்களையும் ஈட்டித் தரும் சக்தி வாய்ந்த மகா மந்திரம். கல்பவல்லீதரோ விஸ்வாபயதைககரோ வசி அக்ஷமாலாதரோ ஞானமுத்ராவான் முத்கராயுதஹ. பூர்ணபாத்ரி கம்புதரோ வித்ருதாளி சமுத்ககஹ மாதுலிங்கதரஹ சூதகலிகாபிருத் குடாரவான். புஷ்கரஸ்த ஸ்வர்ணகடி பூர்ணரத்னாபிவர்ஷகः பாரதி சுந்தரீநாதோ விநாயகரதிப்ரியः. மகாலட்சுமி பிரியதமः சித்தலக்ஷ்மி மனோரமः ரமா ரமேஷ பூர்வாங்கோ தக்ஷிணோமா மகேஸ்வரः. மகீவராக வாமாங்கோ ரதிகந்தர்ப்ப பশ্சிமः ஆமோத மோத ஜனனः சப்ரமோத பிரமோதனः. இந்த ஐந்து மந்திரங்களையும் தினமும் உச்சரித்து வர வேண்டும். கூடவே பின்வரும் பிரார்த்தனை ஸ்லோகத்தை சேர்த்து பூஜிப்பது, அர்ச்சித்து விநாயகரை வழிபடுவது மிகவும் நன்மையை தரும். குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தக்ஷிணாமூர்த்தயே நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர்தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் ஹேரம்பாய நமஹ. ஓம் கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ வித்யா கணபதயே நமஹ. சுமுகश्च ஏகதந்தश्च கபிலோ கஜகர்ணகः லம்போதரश्च விகடோ விக்னராஜோ விநாயகः தூமகேதுர்கணாத்யக்ஷः பாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்பஸ்கந்தபூர்வஜः. षोडशैतानि नामानि यः पठेत् शृणुयादपि विद्यारम्भे विवाहे च प्रवेशनिर्गमे तथा। सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नस्तस्य न जायते। गणञ्जयो Ganapathi हेरम्बो धरणीधरः महागणपतिर्लक्षप्रदः क्षिप्रप्रसादनः अमोघसिद्धिरमितो मन्त्रः चिन्तामणिर्निधिः। सुमङ्गलो बीजमाशापूरको वरदः शिवः काश्यपो नन्दनो वाचा सिद्धो ढुण्ढिविनायकः। मोदकैरेप्रद्रैकविंशत्यानामपि पुमान् यस्तौति मद्गतमनाः मदाराधनतत्परः स्तुतो नाम्नां सहस्रेण तेनाहं नात्र संशयः।
நமோ நம சுரவர பூஜிதாங்க்ரயே நமோ நமோ நிருபம மங்களாத்மனே நமோ நமோ விபுல பதைக சித்தயே நமோ நம கரிகல பாணநாயதே. இந்த துதியை தினமும் மகா Ganapathi யிடம் விக்னத்தை அகற்றி நம் மனக்கசடுகளை நீக்கி நல்லெண்ணத்தை புகட்டி நமக்கு பேரருள் புரியும்படி பிரார்த்தித்து சரணடைந்து இந்த ஸ்துதியை சொல்லி முடிக்க வேண்டும்.